வாக்ஸ் ஜாம்புல் ரோஸ் ஆப்பிள்ஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளன. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துதல், நச்சுத்தன்மையை குறைத்தல், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இருக்கலாம். போதும் கிருங்கின்சல் ஸ்ரீகோஷ்டி இருக்க எஸ்டி வாக்ஸ் ஜாம்புல்ங்கிறதுக்கு பதிலா ரோஸ் ஆப்பிள்ஸ் என்று சொல்லத்தா நல்லது. பெயர் இருந்தாலும் ரோஸ் ஆப்பிள்ஸ் ரோசா அல்லது ஆப்பிள் ஆகியவற்று தொடர்புடையவை அல்ல. உண்மையில் அவை குவாவாவுடன் நெருக்கமாக தொடர்புடையவை. பட்டுரான இனங்கள் இருந்தாலும் ஒத்துதோஸ் உண்ணப்பட்ட வகைக்கு சைசீஜியம் ஜாம்போஸ் என்ற அறிவியல் பெயர் உள்ளது. இந்த செடியின் பழம், பட்டை மற்றும் இலைகள் பல மருத்துவ குணங்களை கொண்டிருக்கலாம் மற்றும் பழங்கால நம்பிக்கைகளில் பொதுவாக பயன்படுத்தப்பட்டன. தி பிளாக் பீனிக்ஸுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ரோஸ் ஆப்பிள்ஸ் என்றும் அழைக்கப்படும் வெக்ஸ் ஜாம்பிளின் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பேசப் போகிறோம். ஆனால் முதலில் நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராகவில்லை என்றால் தயவு செய்து அதை செய்ய பரிசீலிக்கவும். மேலும் அடுத்த வீடியோவை பதிவேற்றும் போது அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். ஆப்பிள்ஸ் ஃபர்ஸ்ட் ரோஸ் ஆப்பிள் என்ற பழம் இருப்பதை பற்றிய அறிவே இல்லை. நாங்கள் ஆப்பிள்களை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்தோம். மேலும் அது மருத்துவரை தூரத்தில் வைக்கும் மந்திர பழம் என்று நம்பினோம். ரோஸ் ஆப்பிள்களுக்கு பேரில் ஆப்பிள் இருக்கலாம், ஆனால் இவை உண்மையில் கொய்யாவை போன்றவை. ஜிவ்ரான்ஸ்பரிம்படி மருத்துவங்களில் இப்படி உடல்நலப் பிரச்சனைகளை உட்பட நீரிழிவு, புற்றுநோய் தடுப்பு, இதய நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமான பிரச்சனைகள், மயக்கம் போன்றவற்றை கையாளவும் பயன்படுத்தப்படுகிறது. ரோஸ் ஆப்பிள்கள் ஹலோக்ஸ் போன்ற வெள்ளிப்புறத்துடன் கூடிய மணி வடிவமுடைய வெப்பமண்டல பழங்கள் ஆகும். அவை வளர்க்கப்படும் பகுதிகளின் அடிப்படையில் வெள்ளை, இளஞ்சிவப்பு, சிவப்பு அல்லது ஊதா நிறத்தில் இருக்கலாம். இப்பழங்கள் பொதுவாக ரோஸ் ஆப்பிள்கள் என அழைக்கப்படுகின்றன, ஏனெனில் அதன் பழத்தின் உட்பகுதி ரோஜா இதழ்களின் மென்மையான இனிப்பு சுவையை கொண்டுள்ளது. இக்குந்த ஹார்டிக்ஸ் பொருளன் பெயர் ஜம்புல். ஜாமுனோடு எழுப்பப்படக்கூடாது. இவை ஆப்பிள் போல கச்சா சாப்பிடப்படலாம் அல்லது பலவிதமான உணவுகள், சாலட்கள் மற்றும் இனிப்புகள் தயாரிக்க பயன்படுத்தப்படலாம். இப்பொழுது நம்முடைய முக்கிய விஷயத்திற்கு சென்று இந்த அழகான பழத்தின் ஆரோக்கிய நன்மைகளை நேரடியாக பார்ப்போம். Los உதவல சல்ஃபர் ஜாம்போசின் எனப்படும் ஒரு ஆல்கலாய்டு வகையை கொண்டுள்ளது. இது கார்போஹைட்ரேட்டுகளை சர்க்கரையாக மாற்றுவதை கட்டுப்படுத்த அல்லது ஒழுங்குபடுத்த முடியும். நீர் இழிவு நோய் ஏற்படும் அபாயத்தில் உள்ளவர்களுக்கு இது முக்கியமானது. ரோஸ் ஆப்பிள்களில் உள்ள அதிக நார்ச்சத்து உணவு செரிமான குழாயில் செல்ல உதவுகிறது.
The and the person of first six கூடுதலா ஜம்பு பழத்தின் விதைகள் வயிற்றுப்போக்கு மற்றும் அமேபிக் புழுவால் ஏற்படும் வயிற்றுப்போக்கை தடுக்க பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது ஒரு இளம் தலைமுறைக்கு மிகவும் உதவியாக உள்ளது. மேலும் இது புற்றுநோயை தடுக்கவும் உதவுகிறது. ரோஸ் ஆப்பிள்கள் செயலில் உள்ள கரிம சேர்மங்கள் மற்றும் வைட்டமின் சி மற்றும் ஏ ஆகியவை உள்ளன. ஆரம்பகால ஆய்வுகள் மற்றும் பாரம்பரிய மருத்துவ ஆராய்ச்சிகள் ரோஸ் ஆப்பிள்களை உங்கள் உணவில் சேர்ப்பதன் மூலம் புரோஸ்டேட் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் குறைக்கப்படலாம் என்பதை நிரூபிக்கின்றன. பிரச்சனைகளில் நச்சுத்தன்மை ரோஸ் ஆப்பிள்கள் அது குவாஸ் ரோஸ் ஆப்பிள் கஷாயம் ஃப்ரிஸ் ஆண்டுகளா சிறுநீரக பொருளாக ஐ ஓஸ்டெட்லிஸ் பெற்று சிறுநீரகத்தில் இருந்து சுகலை நோக்கஸ்டில் ஓவியம் இருந்து எலும்பி உஸ் மொத்த ஆரோக்கியத்தையும் மாற்றுச் செயலையும் மேம்படுத்துகிறது. இதயமே எந்த மனிதரின் முக்கியமான உறுப்பாகும் மற்றும் ரோஸ் ஆப்பிள்கள் உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவலாம். ரோஸ் ஆப்பிள்களில் நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. கொலஸ்ட்ரால் அளவுகளை கட்டுப்படுத்துவதில், அதிரோமா நோய் அபாயத்தை குறைப்பதில் மற்றும் இதய நோய் மற்றும் இதய குத்து போன்ற இதய சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்குவதில் நேர்மறையான விளைவுகளை காட்டுகின்றன. நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த விரும்பினால் ஜம்பு பழங்கள் உண்மையில் முக்கியமானவை. ரோஸ் ஆப்பிள்கள் கயிர் ஆவியாகும் சேர்மங்கள் உள்ளன. அது நுண்ணுயிர்காலி மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு விளைவுகளுடன் தொடர்புடையவை. சில ஆய்வுகள் இவற்றை தொற்றுகளிலிருந்து தேல்ச்சி பேச் காக்க முடியும் மற்றும் ஸ்டீவன்ஸ் நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த முடியும் என்று நிரூபித்துள்ளன. மாசீம்பை தொற்று சிகிச்சை பெண்கள் உதவலாம். நான் என்ன தேவை? முத்தீமை தொற்றுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் உணவில் ரோஸ் ஆப்பிள்களை சேர்க்க வேண்டும். மஞ்சப்பழம் நாஸ்கல ஃபெலிஷேற ஓதும் வேதியியல் சேர்மங்களை கொண்டுள்ளது. இது ஒரு இயற்கை சிறுநீரக ஊக்கி ஆகும். இது மூத்திரப்பை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறுநீரை வெளியேற்ற ஊக்குவிக்க முடியும். கூடுதலாக ரோஸ் ஆப்பிள்களை உட்கொள்வது சிறுநீரக கற்கள் உருவாகுவதை தடுக்கவும் உதவுகிறது. கர்ப்பம் ஸ்டாடின்ஸ் பெண்மணியின் வாழ்க்கையிலும் கடினமான காலமாக இருக்கலாம். ஆனால் ஜம்பு பழம் அந்த கடினமான நேரத்தில் உங்களுக்கு நல்ல நண்பனாக இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மயக்கம் காரணமாக அடிக்கடி நீரிழிவு அடைகிறார்கள். சரி, இந்த காலத்தில் ஜாம்பு பழசாறு குடிப்பது நீரிழிவு தடுப்பதற்கான ஒரு பயனுள்ள வழியாகும். கூடுதலாக ஜாம்புகள் கர்ப்பிணி பெண்களுக்கு அவசியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை கொண்டுள்ளன. வலுவான எலும்புகள் மிகவும் முக்கியமானவை. மேலும் ஜாம்புகள் அவற்றை வலுப்படுத்த உதவலாம்.
Hence Franks it's ஆரோக்கியத்தை படைக்க ஃப்ளோ கால்சியம் உள்ளடக்கம் உள்ளது. நூறு கிராம் ரோஸ் ஆப்பிள் ஒரு பத்தொன்பது மில்லிகிராம் கால்சியம் வழங்க முடியும். இந்த பழத்தை தினசரி சாப்பிடுவதன் மூலம் கால்சியம் தேவையை வழங்கி எலும்புகளை வலுப்படுத்த முடியும். பஸ்னிங்க சேர்ந்து ஸ்கெட்டிங்ஸ் இது சீலியக் நோயை சிகிச்சை செய்ய உதவுகிறது. சீலியக் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் ஜம்பு பழங்களை சாப்பிட வேண்டும். இது சீலியக் நோயால் சேதமடைந்த வயிற்று சுவரை பழுது பார்க்கும் என்று சொல்லப்படுகிறது. தோலையும் விரும்புறீங்களா? உங்கள் பதில் ஆம் என்றால் வாக்ஸ் ஜாம்போ உங்கள் செல்ல வேண்டிய பழமாக இருக்க வேண்டும். நீர் அல்லது ரோஸ் ஆப்பிளில் உள்ள சில பொருட்கள் தோல் தொற்றுகளை தடுக்கவும் குணப்படுத்தவும் வலிமையுடன் இருக்கிறது. ரோஜா ஆப்பை லேக்ஸ விழுத்து தோலில் தடவலாம். இது சின்னம்மை போன்ற தோல் நிலைகளில் குளிர்ச்சி விளைவுகளை வழங்குகிறது. ரோஜா ஆப்பிளில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உயர்ந்த தயாரிப்புகளை பயன்படுத்துகிறோம், பட் பழங்களுக்கு செல்வதில்லை. எனவே மற்ற திட்டர் அவற்றை முயற்சி செய்யலாமே. ரோஸ் ஆப்பிள்களில் யூவிபிஐ எதிர்க்கும் கூறுகள் உள்ளன. இது நேரடி சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பை வழங்க முடியும். இந்த பழம் சூரிய காய்ச்சலையும் சிகிச்சை அளிக்க முடியும் மற்றும் தோல் உரிதலையும் தடுக்க முடியும். சாப்பிட வேண்டும். ஏனெனில் ஜம்பு பழங்கள் உதவ இருக்கின்றன. ஜம்பு பழங்களின் சாறு முகப்பருக்கு எதிரான பண்புகளை கொண்டுள்ளது என்று ஆய்வுகள் காட்டியுள்ளன. உதாரணமாக அழற்சி எதிர்ப்பு, ஆக்சிடென்ட் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு முகவர்கள். ஆரோக்கியமான முடி பிடிக்காது. ஜம்பு பழங்கள் உங்களுக்கு ஆரோக்கியமான முடியை ஊக்குவிக்க உதவுகின்றன. இந்த பழங்களில் புரோசியானிடின் பி இரண்டு என்ற சேர்மம் உள்ளது. இது முடி வளர்ச்சியையும் தடிமனையும் தூண்டுகிறது. அதன் சாறு பயன்படுத்துவது முடி மெல்லியதையும் இழப்பையும் தடுக்க முடியும். Proceed to kids Rose Apple Globussin and South from the Calpate of in Calsing Condola Postes less medical size met the Central America லாம் மெலிவு நோயை தடுக்கவும் உதவுகிறது. Magnesium, phosphorus and potassium equal from biotole is fair ஆரோக்கியமை sorry Volkan Heiss Girafrachin Green Parthelo.
ஆரோக்கியத்துக்கு பேராபத்தானவை. ஏனெனில் ஸ்ரீ ஆரோக்கியமான செல்களில் ஆக்சிடேட்டிவ் சேதத்தை ஏற்படுத்துகின்றன. மாகுலர் டிஜெனரேஷன், புற்றுநோய் மற்றும் பல. In this apple sample, vitamin C and வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் ஆம். இந்த சுதந்திர ராடிக்கல்களுக்கு எதிராக போராட ரொம்ப பயனுள்ளதாகும். இந்த பழத்தில் சிறிதளவு மாலிக் மற்றும் டார்டாரிக் அமிலமும் உள்ளது. இது நிச்சயமாக செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. விவாதித்த முக்கியமான ஆரோக்கிய நன்மைகளை ரோஜா ஆப்பிள்கள் வழங்குகின்றன. எனவே உங்கள் உணவில் சேர்த்து இந்த நன்மைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். ஆனால் அதிக அளவில் சாப்பிடுவது விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சரியான அளவில் பழத்தை சாப்பிடுவது உறுதிப்படுத்துங்கள். இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறது. ஆனால் இது உங்களுக்கு தகவல் அளிக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருந்தது என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். இருந்தால் சந்தாதாரராகவும் மணி சின்னத்தை கிளிக் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் மதிப்புமிக்க பரிந்துரைகள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. எனவே அவற்றை கருத்து பகுதியில் பதிவு செய்யவும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.